அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அமர்வில் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறது அடிப்படை தட்டின் Benching மற்றும் channeling மற்றும் எலக்ட்ரிக் கட்டிங் கருவிகளை பயன்படுத்தி ஒரு செங்கல் சுவரை கட் செய்தல். இந்த பாடத்தின் முடிவில் English பாண்டில் 23 சென்டிமீட்டர் தடிமன் கொண்ட மூலையில் சுவரிடுங்கள். சேம்பர் மற்றும் மேன்ஹோலின் Benching மற்றும் சேனலிங்கை ஆய்வு செய்யவும். சேனலுடன் மூடுதலை சரிசெய்து ஒரு சாய்வை வழங்கவும். கையால் இயக்கப்படும் ட்ரில்லிங் மிஷினை பயன்படுத்தி துளையிடவும். கோல்டு சீசலை கொண்டு செங்கல் சுவரை கட் செய்யவும். பிளம்பிங் சாதனங்களுக்கு துளைகளை உருவாக்குங்கள். துளைகளை நிரப்பி பூசவும். முதலில் நாம் பெஞ்ச் மற்றும் அடிப்படை பிளேட்டை சேனல் செய்ய கற்றுக்கொள்ளப் போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் கருவிகள்: ஸ்பேட் 1, ஸ்பிரிட் லெவல் 1, ஹேமர் 1, சீசல் 1, மோர்டார் பேன் 1, மேசன் ட்ரோவல் 1, பிரிக்ஸ் தேவைக்கேற்ப, சாண்ட் 5 பெட்டிகள், வாட்டர் தேவைக்கேற்ப, சிமெண்ட் தேவைக்கேற்ப, அக்ரிகேட் தேவைக்கேற்ப, ரங்ஸ் ஃபுட் ஸ்டெப்ஸ் தேவைக்கேற்ப. ப்ரொசீஜரை ஆரம்பிக்கலாம். English பாண்டில் 23 சென்டிமீட்டர் தடிமன் கொண்ட மூலையில் சுவரிடுங்கள். கோட்டை சுண்ணாம்பினால் குறித்து பணிப்பொருளின் நிலையை எழுதவும். உலர்ந்த செங்கற்களை பயன்படுத்தி மாடல் வேலையின் ஒட்டுமொத்த பரிமாணங்களை குறிக்கவும். சுவரின் தடிமன் ஒரு செங்கலின் நீளத்தை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். முதல் பாடத்தின் முதல் ஸ்ட்ரெச்சரை மாதிரி வேலையின் முன் உயரத்தின் ஒரு முனையில் வைத்து முதல் பாடத்தின் மூலை செங்கலுக்கு அருகில் ராணியை நெருக்கமாக வைக்கவும். முன்புற பின்புறத்தின் முதல் போக்கின் அகலத்தை சரிபார்க்கவும். இரண்டாவது ஸ்ட்ரெச்சரை வேலையின் முன் உயரத்தின் எதிர்முனையில் வைத்து போடப்பட்ட முதல் ஸ்ட்ரெச்சரின் மட்டத்தை சரிபார்க்கவும். ஸ்டிச்சர்களின் முதல் போக்கின் பின்புற உயரத்திற்கு படுக்கையை வைக்கவும். கூடுதல் சாலை உருவாக்க முன் உயர ஸ்ட்ரெச்சர்களுடன் ட்ரோவல் பாயிண்டை வரையவும். சீரமைப்பு நிலை மற்றும் அகலத்தை சரிபார்க்கவும். நெருக்கமான தலைப்புடன் வேலையின் ஒரு முனையை உருவாக்கி இரண்டாவது பாடத்திட்டத்தில் ஒரு தலைப்பை பயன்படுத்தவும். கேஜ் லெவல் மற்றும் பிளம்ப் அகலத்தில் உள்ளதா என சோதிக்கவும். வேலையின் மறுமுனையில் கோடு மற்றும் குண்டூசிகளை பயன்படுத்தி வேலை தொடர்கிறது. அடுத்த ஸ்டிச்சர் கோர்ஸ் போடப்படும்போது சாந்து கலவை படுக்கை ஏற்கனவே பாதையில் போடப்பட்ட செங்கற்களுக்கு இடையில் உள்ள இடைவெளிகளை அகற்றுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தலைப்புகள் போடப்படுவதால் அவை சுவரின் அகலம் முழுவதும் சமன் செய்வதை உறுதி செய்க. இந்த வேலைக்கு முதல் பாடத்திட்டத்தில் முனைகளை துல்லியமாக அமைத்தல் மற்றும் சதுரமாக்குதல் தேவைப்படுகிறது. சுவரின் படிக்கட்டு முனையை சரிபார்க்கவும்.
க்ளோசர்கள் சரியான அளவிற்கு வெட்டப்பட வேண்டும். தலைப்புகள் மற்றும் ஸ்டிச்சர்களின் பின்புற பாடநெறி சுவரின் அகலம் முழுவதும் சமமாக இருக்க வேண்டும். தலைப்புகள் குறுக்கு மூட்டுகள் அல்லது கீழே உள்ள ஸ்ட்ரக்சர்களுக்கு மேல் மையமாக இருக்க வேண்டும். குறுக்கு ஜாயிண்டுகள் சீரான அகலத்தில் இருக்க வேண்டும். க்ளோசர்கள் தவிர முழு சொற்களையும் பயன்படுத்துங்கள். முடித்த பிறகு ஐசோமெட்ரிக் சரிபார்க்கவும். வியூ மூலைச்சுவரின். இப்போது பிளம்மிஷ் பாண்டில் ஒரு செங்கல் அல்லது 23 சென்டிமீட்டர் சுவரை லே அவுட் செய்து கட்ட கற்றுக்கொள்வோம். இந்த பயிற்சியின் முடிவில் நீங்கள் பின்வருபவற்றை செய்ய இயலும். மாற்று தலைப்புகள் மற்றும் ஸ்ட்ரெச்சர்களுடன் செங்கற்களை இடுங்கள். குயின் க்ளோசரை அருகில் வையுங்கள். மாற்று தலைப்புகள் மற்றும் ஸ்டிச்சர்களுடன் செங்கல்லை இடுங்கள். வேலை பகுதியில் செங்கல்லை அசெம்பிள் செய்யுங்கள். சாந்து கலவை பான் இயற்றவும். தேவையான நீளத்தை விட நீளமான சுண்ணாம்புக்கு கோட்டை ஒடிக்கவும். ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட நேர்கோட்டின் ஒரு முனையில் 90 டிகிரி கோணத்திற்கு ஒரு கோட்டை குறிக்கவும். ஒரு ஸ்டிச்சருடன் மூலையை இடுங்கள். ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு தலைப்பு மற்றும் ஒரு ஸ்டிச்சர் மாறி மாறி வைக்கவும். தொடர்ச்சியான செங்குத்து மூட்டுகளை தவிர்க்க 1/4 செங்கல் ஒன்றுடன் ஒன்று வழங்கவும். சீரான படுக்கை மூட்டுகள் மற்றும் செங்குத்து மூட்டுகளை வழங்கவும். குயின் க்ளோசரை அருகில் வையுங்கள். முதல் பாடநெறியை அமைத்த பிறகு பிளம்ப் மற்றும் நிலை மற்றும் சீரமைப்பை சரிபார்க்கவும். செங்குத்து ஜாயிண்ட்டுகளை தவிர்க்க குயினின் தலைப்புக்கு அருகில் குயின் க்ளோசரை வைக்கவும். சுவரின் இடது முனையில் செங்கல்லின் முடிவில் கீழ்கோடு இணைக்கப்பட்டுள்ள ஒரு ஆணியை தள்ளுவதன் மூலம் கோட்டை இணைக்கவும். செங்கல்லின் மேல்கோட்டை மேலே இழுத்து செங்கல்லை எதிர்கொள்ள கோட்டை தள்ளுங்கள். செங்கல்லின் விளிம்பிலிருந்தும் செங்கல்லின் மேற்புறத்துடன் மேல் மேற்பரப்பிலிருந்தும் 2 மில்லிமீட்டர் கோட்டை அமைக்கவும். ஒரு கோட்டை சரி செய்த பிறகு ஒரு கோட்டை வழிகாட்டியாக பயன்படுத்தி தடங்களுக்கு இடையில் உள்ள இடத்தை நிரப்பவும். குறிப்பிட்ட உயரத்திற்கு கட்டிடத்தை மீண்டும் தொடங்கி வரிக்கு சுவரை நிரப்பவும். சரியான பிணைப்புடன் சரியான பிணைப்பு அமைப்பு பின்பற்றப்பட வேண்டும். பணிப்பொருளின் சரியான உயரத்தை சரிபார்க்கவும். சதுரம், நிலை, பிளம்ப் மற்றும் சீரமைப்பு நேராக உள்ளதா என சரிபார்க்கவும். வேலை முடிந்த பிறகு பிரஷ் செய்யவும். இன்ஸ்பெக்ஷன் சேம்பர் சிமெண்ட் கான்கிரீட்டுடன் செங்கல் மட்டைகள், சிமெண்ட், மணல் மற்றும் தண்ணீரை கலக்கவும். சிமெண்ட் கான்கிரீட்டை சிமெண்ட், மணல், அக்ரிகேட் மற்றும் தண்ணீருடன் கலக்கவும்.
சிமெண்ட் சாந்து கலவை அக்ரிகேட்டுடன் ஆய்வு அறைக்குள் அடித்தளத்தில் வைக்கவும். உருவாக்கும் கருவிகளை பயன்படுத்தி சேனல் மற்றும் பெஞ்ச் செய்யவும். சேனல்களுடன் கவர்களை வழங்கி மேலே செங்கல் மட்டை சிமெண்ட் கலவை பயன்படுத்தி 45 டிகிரி சாய்வு பெஞ்சில் செய்யுங்கள். மேன்ஹோல்கள். சிமெண்ட் கான்கிரீட்டை அக்ரிகேட்டுடன் கலக்கவும். மேன்ஹோலின் உட்புற அடிப்பகுதியில் சிமெண்ட் கான்கிரீட்டை வைக்கவும். உருவாக்கும் கருவிகளை பயன்படுத்தி பெஞ்ச் மற்றும் சேனல் செய்யவும். ஆழமான மேன்ஹோல்களுக்கு ஒரு படியை வழங்கவும். மேன்ஹோல்களுக்கு 3 வகையான சிஐ கவர்கள் உள்ளன. மேன்ஹோல்களின் மேற்புறத்தை ஒரு சேனலால் மூடி வைக்கவும். மழைநீர் உள்ளே நுழைவதை தடுக்க சரிவுகளை வழங்கவும். இப்போது மின்சார வெட்டு கருவிகளை பயன்படுத்தி கொத்து சுவரை கட் செய்வது பற்றி கற்போம். இந்த பணியின் முடிவில் கையால் இயக்கப்படும் துளையிடும் இயந்திரத்தை பயன்படுத்தி துளையிடவும். குளிர்ந்த உளி தட்டையுடன் செங்கல் சுவரை வெட்டுங்கள். வரி வரியாக பிளம்பிங் சாதனங்களுக்கு துளைகளை உருவாக்கவும். நிரப்பு மற்றும் பிளாஸ்டர் துளைகள். இதற்கு தேவையான கருவிகள் மற்றும் பொருட்கள்: Portable hand operated drilling machine 1, portable chase machine 1, wooden float 1, mortar pan 1, mason trowel 1, hammer ball pin 1, cold chisel flat and pointed 1, spirit level 1, rowel jumper 1, straight edge 1, wall jumper 1, plumb bob 1, cement தேவைக்கேற்ப, சாண்ட் தேவைக்கேற்ப, அக்ரிகேட் தேவைக்கேற்ப, வாட்டர் தேவைக்கேற்ப, பைப்ஸ் தேவைக்கேற்ப, கிளாம்ப்ஸ் தேவைக்கேற்ப, ஸ்க்ரூஸ் தேவைக்கேற்ப, பிளக்வுட் தேவைக்கேற்ப, எம்எஸ் ராட் தேவைக்கேற்ப. ஒரு செங்கல் சுவரை கட் செய்வோம். சேசிங் மிஷினை பயன்படுத்தி செங்கல் சுவரில் ஒரு சேஸை கட் செய்யுங்கள். ஒரு தட்டையான மற்றும் கூர்மையான சீசலை பயன்படுத்தி செங்கல் சுவரில் உள்ள பெட்டி துளையை கட் செய்யுங்கள். சுவர் ஜம்பரை பயன்படுத்தி துளை செய்யுங்கள். சுவர் இறுக்கமான பிளக்கை பயன்படுத்தி கவ்விகளை கிளாம்ப்ஸ் சரிசெய்ய துளைகளை உருவாக்கவும். கையால் இயக்கப்படும் ட்ரில்லிங் மிஷினை பயன்படுத்தி துளையிடவும். சிமெண்ட் சாந்து கலவை கொண்டு சேசஸ்களை நிரப்பவும்.
துளைகள் சிமெண்ட் சாந்து கலவை கொண்டு நிரப்பவும். பகுதிகளை பிளாஸ்டர் செய்யவும். மர மிதவை பயன்படுத்தி லெவல் செய்யவும். ஒரு ஆவி நிலை மற்றும் பிளம்ப் பாய் பயன்படுத்தி லெவல் சரிபார்க்கவும். இந்த வீடியோவில் எப்படி என்று விவாதித்தோம். English பாண்டில் 23 சென்டிமீட்டர் தடிமன் கொண்ட மூலையில் சுவரிடவும். சேம்பர் மற்றும் மேன்ஹோலின் Benching மற்றும் சேனலிங்கை ஆய்வு செய்யவும். சேனலுடன் மூடுதலை சரிசெய்து சாய்வை வழங்கவும். கையால் இயக்கப்படும் ட்ரில்லிங் மிஷினை பயன்படுத்தி துளையிடவும். ஒரு கோல்டு சைசலை கொண்டு செங்கல் சுவரை வெட்டுங்கள். பிளம்பிங் சாதனங்களுக்கு துளைகளை உருவாக்குங்கள். துளைகளை நிரப்பி பிளாஸ்டர் செய்யுங்கள். இதை பற்றி உங்களுக்கு தெளிவான புரிதல் இருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.